அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன். இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவர், உங்களை சிநேகிக்கிறவர். அன்பான சகோதரனே, சகோதரியே, என்னை நேசிக்க, என்னை சிநேகிக்க யாருமே இல்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு நிற்பீர்களானால் இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவராக, உங்களை சிநேகிக்கிறவராக இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், அநாதி சிநேகத்தால் நான் உன்னை சிநேகித்தேன் மகளே என்று சொல்லுகிறார். இன்றைக்கு உலகத்தின் மீது அன்பையும் சிநேகத்தையும் வைத்து அநேக வேளைகளிலே உடைக்கப்படுகிறோம். அந்த அன்பும் சிநேகமும் நம்மை விட்டு விலகி போகும் பொழுது, நமக்கு விரோதமாக அவைகள் மாறி போகிற பொழுது நம்முடைய உள்ளம் உடைந்து போகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்களானால் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த உலகத்தினுடைய சிநேகம் உன்னை விட்டு விலகி போயிருக்கலாம், இந்த உலகத்தினுடைய நேசம் உன்னை விட்டு அகன்று போயிருக்கலாம், நான் உன்னை அநாதி சிநேகத்தால் சிநேகித்தேன் என்று உங்களை நேசிக்கிற கர்த்தர் சொல்லுகிறார். எனவே உலகத்தின் மேலுள்ள சிநேகத்தை ஒதுக்கிவிட்டு இயேசு கிறிஸ்துவை சிநேகியுங்கள், இயேசு கிறிஸ்துவை நேசியுங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார், அவர் உங்களுக்கு பலனாய் இருப்பார், உங்களுக்கு அநேக ஆலோசனைகளை தந்து நல்ல முறையில் உங்களை நடத்துவார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இயேசுவை சிநேகிப்பதற்கு இடம் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமையும். ஆமென்.
அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை நேசித்தீரையா, உம் காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது.